So துகுதும்பா. So all inner beauty, ஆ அழகு கண்ணாடி, ஏய் ஆல் இன்னர் பியூட்டி, ஆ அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி. ஆல் இன்னர் பியூட்டி, ஆ அழகு கண்ணாடி, ஏய் ஆல் இன்னர் பியூட்டி, சோ அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த ஸ்பைடர் மேனடி. சோ துகுதும்பா ஏ ஏ சோ வெள்ளக்காரி போல மேனி மினி மினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இழுக்குது. வெள்ளக்காரி போல மேனி மினு மினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இழுக்குது. சட்டையெல்லாம் பல்ல பல்லன்னு தான் இருக்குது, அதுல அச்சடிச்ச வாசகம் தான் என்ன மிரட்டுது. சட்டையெல்லாம் பல்ல பல்லன்னு தான் இருக்குது, அதுல அச்சடிச்ச வாசகம் தான் என்ன மிரட்டுது. ஓ மனச திருடவே வந்த கள்ள நான் நடி, ஓ மனச திருடவே வந்த கள்ள நான் நடி, என்ன பயம்புறுத்தும் கொப்ப எனக்கு வெள்ளம் தானடி. சோ அல்லினர் பியூட்டி, ஆ அழகு கண்ணாடி, சோ அல்லினர் பியூட்டி, ஆ அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி ஓ பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, உன் பார்வையால பதில சொன்னா எத்து தானடி.
Thank you, thank you.
இலக்க Okay சொல்லுங்க, இந்த பிரம்மாண்டமான மேடைக்கு வரக்கூடிய காரணம் என்ன?
எல்லாருமே நிறைய ரீசனுக்காக வந்துருவாங்க. என்னோட ரீசன் வந்து என்னென்னா, கானா இசைங்கிறது வந்து தென்னிந்தியாவில் எவ்வளோ பிரபலமாக இருக்கோ அந்த அளவுக்கு இலங்கை நாட்டில் வந்து பிரபலமாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முதல் கல்லை நான் வந்து எடுத்து வைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நிறைய கானா இசை கலைஞர்கள் இளைஞர்கள் உருவாகணுன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த அடியை நான் எடுத்து வைக்கிறேன். அதுதான் நான் மெயின் ரீசன்.
இலக்ஷன்,
என்ன?
நீங்கள் மேலேருந்து வரும்போதே இந்த பீட் ஸ்டார்ட் பண்ணிச்சு.
ஆமாம்
நீங்கள் அந்த டைமிங்லேயே வந்தீங்க, அதை நான் கவனித்தேன். அப்போ உங்களுக்குள்ள ஒரு ரிதம் இருக்குது.
ஆமாம்,
அண்ட் ஆல்சோ உங்களோட ஸ்டைல் நீங்கள் பாடுறது அண்ட் என்ஜாய் பண்ணி நீங்கள் அந்த பிச்சிங், அந்த பாடு பாடலுக்கு தேவையானது எப்படி இருக்குதோ அந்த அந்த பாடு எப்படி பாடணுமோ அதே மாதிரி அதுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக அது பிச் பண்ணி நீங்கள் பாடி இருக்கிறீங்க.
thanks, thank you so much,
And wish all the best. And உங்களோட performance I like it, good energy.
தேங்க்யூண்ணா, thank you, thanks.
ரெண்டு பேருடைய கேட் ஓப்பன்.
ஆல்வேஸ் ஆண்டவர்.
ஐயோ
Thanks.